தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நேற்றைய தினம் நடந்துச்சு. அதுல நீங்களும் நேரடியாக கலந்துக்கிட்டீங்க அப்படின்ற தகவல் வந்துச்சு. அந்த அனுபவம் எப்படி இருந்தது, அங்க நடந்தது என்ன அப்படின்றது குறித்து நம்ம நேயர்களுக்காக பகிர்ந்துக்கோங்க சார்.
அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதலாம் ஆண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிது. அதில் வந்து பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து சாமானியவர்களுக்கு, எளிமையானவர்களுக்கு, மக்களுக்கானது தான் இந்த கட்சின்றதை பிரகடனப்படுத்தியிருக்கிறாரு தலைவர் தளபதி அவர்கள். அதைத் தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி முறைகளும் ஆட்சியாளர்கள் பண்ணையார்கள் போன்று செயல்படுவதையும் சுட்டி காட்டியிருக்கிறாரு. இருக்கக்கூடிய விலைவாசி கடையில் நம்ம பசங்க பூந்து TN TVK vote for TN போட்டு வந்துட்டானுங்க பசங்க. உங்களுக்கு கேட்கறதுக்கு வேற ஒரு பிரச்சனையே இல்லை. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்களை பாதுகாக்க முடியல. ரெண்டு பசங்களை கதற கதற ரோட்ல வெட்டி கொன்னு போட்டீங்க, அதை கேட்கறதுக்கு முடியல. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனை அதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே. அண்ணா நகர் மாணவி பிரச்சனை அதோட முடிவு போச்சு. ஒரு குழு அமைச்சாச்சு, கமிட்டி அமைச்சாச்சு, பல நூறு கமிட்டிகளை பார்த்துட்டோம். உங்க இடுப்புல வேட்டி நிக்கல, அவன் போட்ட ஆளுங்கட்சிக்காரன் குத்து குத்துன்னு குத்துறான் உங்களை. திமுக காரன் என்னடா பண்றீங்க எல்லாம் போய் பேசுங்கன்னு நீங்க அடிச்ச போதை தெரியாம ராத்திரி பகல்ல எந்திரிச்சு கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கிறீங்க.
இப்போ இது பவுன்சர்களால நிகழ்ந்தது அப்படின்றத தொடர்ச்சியாக கேட்கும்பொழுது என்ன கேள்வி வருதுன்னா, சமீபத்துல தான் திரு விஜய் அவர்களுக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு மத்திய அமைச்சகத்தால கொடுக்கப்பட்டுச்சு. ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்க ஒரு நபருக்கு பவுன்சர்களுடைய பாதுகாப்பு எதுக்கு அப்படின்ற கேள்வி வருது இல்லை சார்? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழக வெற்றி கழக ஆதரவாளர் ஜல்லிக்கட்டு ஜலீல் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நேற்றைய தினம் நடந்துச்சு. அதுல நீங்களும் நேரடியாக கலந்துக்கிட்டீங்க அப்படின்ற தகவல் வந்துச்சு. அந்த அனுபவம் எப்படி இருந்தது, அங்க நடந்தது என்ன அப்படின்றது குறித்து நம்ம நேயர்களுக்காக பகிர்ந்துக்கோங்க சார்.
அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதலாம் ஆண்டு நிறைவு பெற்று இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிது. அதில் வந்து பல்வேறுபட்ட கருத்துக்களை வந்து சாமானியவர்களுக்கு, எளிமையானவர்களுக்கு, மக்களுக்கானது தான் இந்த கட்சின்றதை பிரகடனப்படுத்தியிருக்கிறாரு தலைவர் தளபதி அவர்கள். அதைத் தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி முறைகளும் ஆட்சியாளர்கள் பண்ணையார்கள் போன்று செயல்படுவதையும் சுட்டி காட்டியிருக்கிறாரு. இருக்கக்கூடிய விலைவாசி ஏற்றத்தையும் மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் தேர்தல் வியூக பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சகோதரர் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பேசியிருக்கிறாங்க.
தளபதி அவர்கள் இந்த கட்சி சாமானியர்களுக்கானது, இருக்கக்கூடிய பண்ணையார் போன்று அதிகாரம் படைத்து இருக்கக்கூடிய மிக ஒரு அரசியல் பலம் படைத்தவர்களை ஒரு எளிமையான தொண்டனை வச்சு நான் எதிர்க்கிறேன் அப்படின்றத பிரகடனப்படுத்தியிருக்கிறாரு. நேற்று நடந்த நிகழ்வு தொண்டர்களுக்கு ஏற்கனவே தவெகவில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் மிகுந்த உற்சாகத்தில் இருந்தவர்களுக்கு மேலும் இரு மடங்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்குது, ஒரு பலத்தை சேர்த்திருக்குது. பூத் கமிட்டிக்குன்னு தனியாக ஒரு மாநாடு ஒன்று நடத்துவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது தமிழக அரசியல் களத்தில் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக பார்க்கப்படும்.
நிர்வாகிகளுக்கும் அங்க வந்து அவருடைய தொண்டர்களுக்கும் உற்சாகமான ஒரு மாநாடு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதை படம் பிடிக்க வந்து அந்த பத்திரிகையாளர்களுக்கு வந்து அது ஒரு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய ஒரு மாநாடா மாறி இருக்கு. என்னன்னா, குமுதம் பத்திரிகையாளர் இளங்கோ அவர்களை வந்து பவுன்சர்ஸ் தாக்குனது அதுதான். பத்திரிகையாளர்களை தமிழக வெற்றி கழகத்தினர் அணுகுன விதம் சரியில்லை அப்படின்னு பத்திரிகையாளர் சங்கம் எல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, அதாவது அந்த சம்பவத்தப்போ நான் அங்கே இல்லை. அங்கே நடந்த விஷயம் வந்து கேள்விப்பட்டு அது மிக பத்திரிகையாளர்களை யாராக இருந்தாலும் இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக தூணாக தான் கருதப்படுது. அப்படி நடத்தியிருக்க கூடாது. ஆனால் அது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களால் பண்ணதில் பாதுகாவலுக்காக இருந்த ஒரு பவுன்சர்ஸ் பண்ண வேலை தான். அந்த அவரையுமே காப்பாற்றணும்னோ அவர் செஞ்ச நடைமுறையை சரினோ தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் ஏற்றுக்கலை. அதுக்கான பேச்சுவார்த்தைகளும் போய்கிட்டு தான் இருக்குது. அதற்காக அவர்களும் சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு அவர்களும் போயிருக்கிறாங்க. அதை ஒருபோதும் தமிழக வெற்றி கழகம் ஆதரிக்கலை. அதுதான் நீங்கள் பார்க்கணும். இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிகழ்வில் நடந்ததுனால அதை வந்து நம்ம வந்து அந்த இடத்துல பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு இருக்கும். இப்பவும் சொல்கிறோம், பத்திரிகையாளர்களுக்கு, பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களுக்கு, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கும் கடைகோடியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஊடகவியலாளர்கள் தான் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஊடகவியலாளர்களுக்கு எந்த விதத்திலையும் தலைவர் அவர்களோ, பொதுச் செயலாளர் அவர்களோ, அல்லது தொண்டர்களோ, கட்சி நிர்வாகிகளோ ஒருபோதும் தரைகுறைவாக யாரையும் நடத்தினதில்லை. தொண்டர் பத்திரிகையாளர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவு தமிழக வெற்றி கழகத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு தொடர்ச்சியாக இருந்துகிட்டு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் அவர் வந்து இன்னைக்கு 2ஆம் ஆண்டு துவக்க விழான்றதை கடந்த ஒரு வாரமாக ஒரு செய்தியாக போட்டுக்கிட்டு இருந்திருக்கு. இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய நேற்று மாலையிலிருந்தே ஒரு அதிர்வலைகளை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்குது. அதில் தனிப்பட்ட ஒரு நபராக பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அதில் ஒரு சின்ன சலசலப்புகளை ஏற்படுத்தி இருக்குது. அதுவும் சரி செய்யக்கூடியது தான்.
இப்போ இது பவுன்சர்களால நிகழ்ந்தது அப்படின்றத தொடர்ச்சியா கேட்கும்பொழுது என்ன கேள்வி வருதுன்னா, சமீபத்துல தான் திரு விஜய் அவர்களுக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு மத்திய அமைச்சகத்தால கொடுக்கப்பட்டுச்சு. ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்க ஒரு நபருக்கு பவுன்சர்களுடைய பாதுகாப்பு எதுக்கு அப்படின்ற கேள்வி வருது இல்ல சார்?
அதாவது ஒய்பிரிவு பாதுகாப்புக்காரங்க வரக்கூடிய 3000 பேரையும் கட்டுப்படுத்திட மாட்டாங்க.
தளபதி அவர்களுக்காக கொடுக்கப்பட்டதுதான், அது இன்னும் கொடுக்கவும் படலை. அது கொடுக்கப்பட்டிருக்குன்ற அறிவிப்பு நடந்து அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கு, ஒரு மீட்டிங் இருக்கு, அதுல பாஸ் ஆகி வரத்துக்கு இன்னும் ஒரு மாசமோ 40 நாட்களோ ஆகும். அது வரும்போது வரட்டும். தனிப்பட்ட நபர்களுக்காக இல்லை, அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் அவர்களுக்குன்னு இல்லை, அந்த அனுமதி சீட்டு இல்லாம உள்ள வரக்கூடிய யாரையும் அனுமதிக்க கூடாதுன்ற வேலையை ஒரு பாதுகாக்கக்கூடிய வேலையில தான் அவர்கள் ஈடுபடுவாங்க. அவர்கள் வந்து இவர் பத்திரிகையாளர்ன்றது அவருக்கு தெரியாது. அது இல்லாம அவர் நடந்து கொண்ட விதம் தவறாக இருக்கலாம். அதுல ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ள தமிழக வெற்றி கழகம், அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அது உண்மையிலே வருந்தத்தக்க ஒரு செயல்தான். பத்திரிகையாளர் தாக்கப்பட்டார் அப்படின்னா அது ஒரு சண்டையெல்லாம் இல்லை, அவர் தள்ளிட்டார் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா யாருக்கும் அனுமதி கொடுக்கப்படலை. அதை மீறி எல்லாரும் உள்ள வரும்போது அவருக்கு அவர் பத்திரிகையாளர்னு தெரிஞ்சு அவர் தள்ளலை. தாக்கப்பட்டார்னா அடியோ உதையோ சண்டையோ இல்லை, கதவை மூடும்போது உள்ள வரக்கூடாதுன்னு தள்ளுறாரு நெஞ்சில கை வச்சு. அதுல அவர் கீழே விழுந்துட்டதாக சொல்லப்படுது. இன்னும் எனக்கு அது சரியான சம்பவங்கள் தெரியல. அப்படிப்பட்ட சம்பவம் அது பத்திரிகையாளர்களுக்கு நிகழ்ந்ததுன்றதுனால அதற்கு உண்மையாகவே நான் ஒரு சமூக செயற்பாட்டாளராக, தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளராக என்னுடைய வருத்தத்தை பதிவு செஞ்சுக்கிறேன்.
எப்பொழுதும் இல்லாம இந்த வாட்டி மேடையில பேசும்பொழுது திரு விஜய் அவர்கள் வந்து பண்ணையார் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பின்புலம் என்ன அப்படின்றது குறித்து சொல்லுங்க.
ஆளக்கூடியவர்கள் இன்னைக்கு மக்களை நடத்தக்கூடிய விதம், மக்களை சென்றடையக்கூடிய விதம், மக்கள்கிட்ட அணுகக்கூடிய விதத்தை பண்ணையாரின் போக்குல இருக்கு. அதனால பண்ணையார்னு சொல்லியிருக்காரு.
திரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சிறப்பு விருந்தினரா இந்த மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க. இந்தி திணிப்புக்கு மும்மொழி கொள்கைக்கு எதிரான அந்த கையெழுத்து பேனர்ல வந்து அவர் கையெழுத்து போடுறதுக்கு மறுத்திருக்காரு. ஒரு நமக்கான மொழிக்கான ஒரு உரிமைக்கு கையெழுத்து போட மறுக்கிறவரை நம்ம சிறப்பு விருந்தினரா கூப்பிட்டிருக்க அந்த முறை எப்படி இருக்கு சார்?
அதாவது அது அவரவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
தனிப்பட்ட விருப்பம்.
இங்க திரும்பவும் சொல்றோம், இந்தி படிக்கிறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம், புரியுதுங்களா? இன்னைக்கு 1600 CBSE பள்ளிகள் இருக்கு இல்லையா? கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட கேந்திர வித்யாலயா பள்ளிகள் இருக்கு. 300 இல்லை, 60க்கும் மேற்பட்ட பள்ளிகள் தமிழகத்துல இருக்கு. இந்த பள்ளிகள் எல்லாம் மத்திய அரசாங்கத்தினுடைய பள்ளிகள் தான். இதுல எல்லாம் வந்து எங்க தமிழ் நடைமுறையில இருக்கு? இந்த மாநிலத்துல தானே இருக்கு. இந்த மாநிலத்தினுடைய மொழியை ஏன் கொண்டு வரல? அங்க இருக்கக்கூடிய இந்தியை கொண்டு வரணுன்றீங்கல்ல. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய தென் மொழிகளை வந்து மலையாளத்தையும் தெலுங்கையும் கன்னடத்தையும் சொல்லி தருவோம், அதுக்கப்புறமா கொடுப்போம்னு சொல்லு. இந்தி வந்து உலகளாவிய மொழி கிடையாது, அதை முத புரிஞ்சுக்கணும். அங்க படிச்சுட்டு ஹிந்தியை கத்துக்கிட்டா உலகம் முழுக்க போய் இன்னைக்கு எல்லா இருக்கக்கூடிய நாடுகள்லயும் வந்து வேலை செய்யலான்ற ஒரு எண்ணம் இருக்கா? இல்ல. ஹிந்தியை கத்துக்கிட்டா இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரே மொழி போதும், ஒரே மொழி தெரியுன்றது இருக்கா? இல்லை. எங்கேயுமே போய் பேச முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே வந்து பேச முடியாது, பிற மாநிலங்கள்லயும் பேச முடியாது. அப்படிப்பட்ட சூழல்கள் தான் இருக்கு. அப்ப நாளைக்கு மராட்டியத்தை கத்துக்கணும், சௌராஷ்டிரத்தை கத்துக்கணும், இங்க இருக்கக்கூடிய கன்னடத்தை கத்துக்கணும், எல்லாத்தையுமே கத்துக்கிட்டு தான் இருக்கணுமா? எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்க படிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. படிக்கக்கூடிய மக்களுக்கு படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தெரிகிறாங்க. அதை யாரும் இங்க எதிர்க்கல.
நீங்க கொண்டு வந்து ஹிந்தி தான் திணிப்புன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த எல்லா துறைகள்லையும் இந்திக்காரர்களை கொண்டு வந்து திணிக்கிறது, வட மாநிலத்தவர்களை திணிக்கிறது. ஒரு பயணிகள் இந்த ரயில்வே துறையில வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கவுண்டர்ல இருக்கக்கூடியவர்கள் இந்திக்காரர்கள் தான் இருக்கிறாங்க.
இல்ல, தவெக இந்திய எதிர்ப்புல உறுதியா இருக்காங்க அப்படின்றதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா
இந்தி திணிப்புல உறுதியா இருக்கிறாங்கன்றதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்தி திணிப்புக்கு எதிரான அந்த பேனர்ல கையெழுத்து கூட போட முன் வராதவங்கள அதை ஒரு ஆதரவா வச்சிருக்கிறது எதனால அப்படின்ற கேள்விதான் முன் வருது.
முன் வரலன்றது அது திரும்பவும் சொல்றோம், அது அவருடைய விருப்பம், சொந்த விருப்பம், புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள்ட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாருமே அதுக்கு ஆதரவா இருக்கிறாங்களா தமிழகத்துல? இல்ல. அது அவருடைய விருப்பம். அவர் கையெழுத்து போடுறதும் போடாததும் அது அவருடைய விருப்பமான ஒரு விஷயமா இருக்கு. அவ்வளவுதான் எடுத்துக்கணும் அதை.
இப்போ ஒரு இந்த சமூக வலைதளங்கள்ல நடக்கக்கூடிய இரு கட்சிகளுக்கான ஒரு போரை வந்து ஹேஷ்டேக் போட்டு விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப காமெடியா கடந்து போயிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நம்ம காமெடி தானே அது, வேற அது என்ன சொல்றீங்க? ஒரு துணை முதல்வரும் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரும் பேசக்கூடிய வார்த்தைகளா? நான் வரேன் நீ வா, ரெண்டு பேரும் ரவுடி பசங்களா? ரெண்டு பேரும் ஜிம் பாய்ஸ் அடிச்சுக்கிறதுக்கு? ஒரு கிரிக்கெட் விளையாடுறீங்களா, என் டீம் ஜெயிக்குதா உன் டீம் ஜெயிக்குதான்றதுக்கு? ஆக்கப்பூர்வமா தமிழக மக்களுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? ஆக்கப்பூர்வமா ஒன்றியத்திலிருந்து உங்களுடைய அரசாங்கத்திட்ட இருந்து முறையிட்டு நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எதுலையுமே இல்லை. ரெண்டு பேருமே லாய்க்கு இல்லாதவங்க. அதுதான் இவர்களை பாசிசவாதிகள்னும், இவர்களும் பாசிசவாதிகள் தான், இவர்கள் பாயசமான்னு கேட்டாரு. இவர்கள் ரெண்டு பேரும் விளையாடுறது நகைப்புத்தன்மையா தான் இருக்குது. அதுக்கிடையில நம்ம பசங்க பூந்து TN TVK vote for TN போட்டு வந்துட்டானுங்க பசங்க. அதுதான் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல முன்னாடி போயிருக்கு. இது இந்த விளையாட்டு தேவையா உங்களுக்குன்னு கேட்கிறாரு. இதுல என்ன தவறுகள் இருக்கு?
வேற என்ன மாதிரியான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இந்த மாநாட்டுல?
அதான் சொல்லியிருக்கிறாரு, பூத் கமிட்டியினுடைய மாநாடு நடக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அது நடந்த இரண்டாம் ஆண்டு துவக்க விழால மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை தீவிரப்படுத்துறதுக்கான ஒரு நடைமுறையா இருக்குது. இன்னும் ஒரு ஆண்டுகள்ல தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்றதுல அதுல தெளிவா இருக்கு.
உங்க தலைவர் திரு விஜய் அவர்கள் மீது தொடர்ந்து வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டு என்னவா இருக்குன்னா, இந்த 12ஆம் வகுப்புல தேர்ச்சி அடைஞ்ச மாணவர்களுக்கெல்லாம் வந்து பரிசு கொடுத்தாரு. அந்த பரிசு கொடுக்கும் பொழுது தொகுதி வாரியா எதுக்கு வந்து பிரிச்சு பரிசு கொடுக்கணும், அப்படி பண்றது வந்து ஃபுல்லாமே ஓட்டு அரசியல் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தானே, இவர் எங்க மக்களுக்கு நல்லது செய்ய போறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
மாணவர்களுக்கு தானே கொடுத்துருக்கிறாரு, அந்தந்த தொகுதியில படிச்சுட்டு இருக்கிறவர்களுக்கு தானே.
இது வரைக்கும் மாவட்ட வாரியா
இல்லை, நான் என்ன கேட்கிறேன், அப்போ ஒரே சென்னையில மட்டும் கொடுத்தா போதுன்றீங்க, இல்லை கோயம்புத்தூரோ மதுரையோ திருச்சியிலையோ கொடுத்தா போதும்னு நினைக்கிறீங்களா? எல்லாருக்கும் சென்றடையணும். ஒவ்வொரு தொகுதியிலும் யாரெல்லாம் நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கண்ணியப்படுத்துறாரு, கௌரவப்படுத்துறாரு. உங்களால முடியல, அதுக்கு நீங்க வெக்கப்படணும், தலை குனிஞ்சு நடக்கணும். அவர் பண்றாரு, அவருக்கு வாழ்த்து சொல்றதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை, அவரை கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுறதுக்கான ஆட்களா தான் நீங்க இருக்கிறீங்க. உங்களுடைய கேள்விகள் நியாயமானதா?
உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா? இது எதிர்கட்சிகள் பண்ண வேண்டிய, இப்ப எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகள் பண்ண வேண்டிய வேலையை அவர் தலைவர் தளபதி அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க பாராட்ட மாட்டீங்க.
இல்ல, மாவட்ட வாரியா பிரிச்சு கொடுத்தாலும் அந்த நடைமுறையை செயல்படுத்தலாமே வெற்றிகரமா?
எந்த விஷயமா இப்ப நாங்க பண்ணக்கூடிய நிகழ்வை நீங்க யாரு திட்டமிடுறதுக்குன்னு கேக்குறேன்.
இல்ல, தொகுதி வாரியா பிரிச்சு கொடுக்குறாங்கன்னா அது ஓட்டு அரசியல் தானே சார்.
நிகழ்வு யார் பண்றது? எப்படி வேணுமோ இருக்கட்டும், உங்களுக்கு என்ன பிரச்சனை? எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்தீங்க, என்ன பிரச்சனை? இன்னைக்கு எல்லாத்துக்கும் இந்த பக்கம் சாராயத்தை வித்துட்டு இந்த பக்கம் பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அது எதன் அடிப்படையில கொடுக்குறீங்க? ஓட்டு அரசியலுக்காக கொடுக்குறீங்களா? இன்னைக்கு சிறுபான்மையில இருந்தக்கூடிய திருநெல்வேலி வகாபுக்கு சீட்டை மாவட்ட செயலாளராக புடுங்குனீங்க, இவரு நாசருக்கு புடுங்குனீங்க, செஞ்சி மஸ்தானுக்கு புடுங்குனீங்க, இன்னைக்கு எல்லாருக்குமே திருப்பி கொடுத்துருக்கிறீங்க. ஓட்டு அரசியல் தானே? சிறுபான்மை மக்கள் மீது விஷமத்தனத்தை நீங்க கக்கிட்டீங்க. இப்ப அதை சரி செய்யணும், தொடச்சிக்கணும், ரமலான் வருது, அடுத்தது தேர்தல் வருது, அதை சரி பண்ணணும்ன்றதுக்காக இன்னைக்கு பண்ணிருக்கீங்க. வேற என்ன இருக்கு?
சாதி சான்றிதழும் கேட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
யாரு?
இல்ல, அந்த தொகுதி வாரியா கணக்கெடுக்கும் பொழுது ஒவ்வொரு மாணவர்கள் கிட்ட சாதி சான்றிதழ் கேட்டதா சொல்லப்படுது.
தவறான மதிப்பெண் அடிப்படையில மட்டும்தான் கொடுத்துருக்கே தவிர்த்து இங்க சாதியோ மதமோ இனமோ எதையும் பார்க்கல. புரியுதுங்களா? வர்றவங்கெல்லாம் பேசணுன்றதுக்காக ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு போறாங்க. சாதி சான்றிதழ் கேட்டு அவங்கவுங்க இந்த வேலூர் மாவட்டத்துல எத்தனையோ மலை கிராமவாசிகள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்களா? நீங்க இதெல்லாம் பேசலாமா? அருகதை இருக்கா? யோகியதை இருக்கா உங்களுக்கு பேசுறதுக்கு? நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன? இவர் தொகுதி வாரியா மக்களை மாணவர்களை சந்திச்சு கொடுத்துட்டாருன்றது உங்களுக்கு பிரச்சனை. உங்களால தூங்க முடியல. உங்களுக்கு கேட்கறதுக்கு வேற ஒரு பிரச்சனையே இல்லை. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்களை பாதுகாக்க முடியல. ரெண்டு பசங்களை கதற கதற ரோட்ல வெட்டி கொன்னு போட்டீங்க, அதை கேட்கறதுக்கு முடியல. இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனை அதோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதானே? அண்ணா நகர் மாணவி பிரச்சனை அதோட முடிவு போச்சு. ஒரு குழு அமைச்சாச்சு, கமிட்டி அமைச்சாச்சு, பல நூறு கமிட்டிகளை பார்த்துட்டோம், எல்லாத்துக்கும் தீர்வு கிடைச்சிருச்சா? தர்ம யுத்தம் உட்கார்ந்தாரு OPS, அவரு கூட ஒரு கமிட்டி போட்டாங்க, முடிஞ்சிருச்சா? எல்லாத்தையும் வாய் இருக்குன்றதே எதை வேணா கேட்டுறது.
திரு பிரசாந்த் கிஷோர் அவர்களை தேர்தல் வியூக வகுப்பாளரா நியமிச்சிருக்கிறதா ஒரு கருத்து வருது. மக்களை சந்திச்சு மக்களோட ஒன்றிணைஞ்சு ஒரு வெற்றி பெறறதுக்கு தேர்தல் வியூகம் எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல சார்?
போன எலெக்ஷன்ல எதுக்கு திமுக அவரை கூட்டு வந்தது?
இல்ல, அவங்க பண்ண அதே தப்ப பண்ணக்கூடாதுன்னு தான் மாற்று சக்தியா இவரு வராரு.
ஜெயிச்சிங்களா இல்லையா?
மாற்று சக்தியா வரவரு அவங்க பண்ண தப்ப பண்ணக்கூடாது இல்ல சார்?
நான் என்ன கேக்குறேன், நீங்க ஜெயிச்சிங்களா இல்லையா? அவர் தேவைக்கு அவர் கூட்டு வர்றாரு, அதை கேட்கறதுக்கு இவங்க யாரு? மக்கள் கேட்டாங்களா?
இல்ல, மக்கள் செல்வாக்கோட வரவருக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர் எதுக்கு அப்படின்னு.
எங்களுக்கு எதுக்கோ தேவை. அவர் நண்பரா வந்திருக்கேன்னு தானே சொன்னாரு. தேர்தல் வியூகத்தினுடைய பொறுப்பாளரா வந்திருக்கேன்னு சொன்னாரா? அவர் என்னுடைய நண்பர், அதனால நான் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதிகாரப்பூர்வமா நாங்களே அறிவிக்கல, நீங்க எதுக்கு கொண்டாடுறீங்க? அதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு பேசுறதுக்கு வேற விஷயம் இல்லை. உங்க இடுப்புல வேட்டி நிக்கல, அவன் போட்ட ஆளுங்கட்சிக்காரன் குத்து குத்துன்னு குத்துறான் உங்களை. திமுக காரன் என்னடா பண்றீங்க எல்லாம் போய் பேசுங்கன்னு. நீங்க அடிச்ச போதை தெரியாம ராத்திரி பகல்ல எந்திரிச்சு கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கிறீங்க. நியாயமா பேசுறதுக்கும் ஆதாரத்தோட பேசுறதுக்கும் எந்த திமுக காரனுக்கு திராணியும் தகுதியும் இருக்க வர சொல்லுங்க, பேசுவோம்.
திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களை குறித்தும் நிறைய விமர்சனங்கள் வருது. கொஞ்ச நாள் இந்த கட்சியில இருந்தாரு, கொஞ்ச நாள் இங்க இருக்காரு, அடுத்தது எங்க போவாரு அப்படின்ற மாதிரி என்ன சில
செந்தில் பாலாஜி எந்த கட்சியில இருந்து வந்தாரு? PK Sekarbabu எந்த கட்சியில இருந்து வந்தாரு? ராஜகண்ணப்பன் எந்த கட்சியில இருந்து வந்தாரு? இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? எதன் அடிப்படையில நீங்க இந்த கேள்வியெல்லாம் தயார் பண்றீங்க? அவர் அந்த கட்சியில இருந்து எந்த கட்சியில இருந்து இருக்காரு? மக்களுக்கும் மண்ணுக்கானவர் தானே நின்றுருக்காரு. எங்கேயும் போய் பிஜேபியில இருந்துட்டு வரல. பிஜேபியில இருந்து வந்தவங்க நீங்க வச்சுக்கிறீங்கல்ல, எல்லா கட்சியில உள்ளவர்களையும் வரவேற்கிறீங்கல்ல. பிஜேபியில இருந்தும் கொள்கை பிடிக்காம யாரு ஆதவ அர்ஜுனா என்ன தப்பு பண்ணாரு சொல்லுங்க?
அவர்கள் பண்ண தப்ப நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு கிடையாது இல்ல சார். அதுக்கு மாற்று சக்தியா இருக்கணும்ட்டுதான் லாட்டரி சீட்டு விற்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்து.
யார் ஆதவ அர்ஜுனா வித்தாருன்னு எந்த சான்றிதழ் இருக்கோ காட்டுங்க. உங்க அப்பா ஆளும் போது தானே அவரை அடிச்சு வித்தாரு, அப்ப துட்டு வாங்கலையா அவர்கிட்ட? அப்ப உங்க மாநில அரசாங்கம் தானே கொடுத்தது, ஜெயலலிதா அம்மையார் தானே தடை பண்ணாங்க, நீங்க தடை பண்ணலையே. அப்ப அதுக்கு ஜால்ரா போட்டு வாங்கி கல்லா கட்டிக்கிட்டீங்கல்ல. இன்னைக்கு மார்டின் வந்து வேற்று கிரகத்துல இருந்து வந்துட்டாரா? அன்னைக்கு அவர் மார்டின் லாட்ரி, இன்னைக்கு இல்ல இல்லைங்க, லாட்ரி அடிச்சாரு கொண்டாரு. யாரு அடிச்சா? மார்டின் இல்லையா? அவர் பண்ணும்போது திமுக பொட்டி எல்லாத்தையும் நிரப்பிக்கிச்சு இல்ல. இன்னைக்கு என்ன பேசுறீங்க புதுசா? யாரும் அவர்கிட்ட வாங்கித்தீங்க இல்லையா? லிஸ்ட் கொடுக்கட்டுமா? எத்தனை எத்தனை இப்ப இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுடைய லிஸ்ட்டை தரத்துக்கு தயாரா இருக்கும், தரட்டுமா? சந்தி சிரிச்சிரும் உங்களுக்கு. எல்லாருக்கிட்டையும் எல்லா ஆதாரமும் இருக்கு. வாங்கின நீங்களே கூசாம பேசும்போது கொடுத்தவங்களுக்கு கூசாதா? பேசுறதுக்கு கூச வேண்டிய அவசியம் என்ன?
லாட்ரி டிக்கெட்டும் பிளாக் டிக்கெட்டும் ஒண்ணு சேர்ந்துருச்சு அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே சார்.
பிளாக் டிக்கெட் வித்தது அவர் இல்லம்மா, நடிச்சதுதான். படத்துல நடிச்சதுதான் அவருடைய வேலை. பிளாக் டிக்கெட் வித்தது இவருடைய புள்ள. இந்த முதலமைச்சர் இருக்கிறார்ல, அவரோட புள்ள தான் படத்தை வாங்கி விற்கிறாரு. அவர் தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா பிளாக் டிக்கெட்டும் வித்துக்கிட்டு இருக்கிறாரு. என்ன தேட்டர் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தேட்டரையும் தன்னுடைய வசம் வச்சிருக்கிறாரு. எந்த சிறு வணிக நோக்கத்தோட இருக்கக்கூடிய படங்கள் ஓடுது சொல்லுங்க? ஒரு சாதாரணமானவன், ஒரு எளிமையானவன் ஒரு படத்தை தயாரிச்சு இன்னைக்கு தேட்டர்ல வித்தரலாம்னா ரெட் ஜெயின் இல்லாம விற்க முடியுமா?
ஆதிக்கம் இருக்கு.
இருக்குல்ல. அப்ப அதை ஏன் பேச மாட்டீங்க? இவர் வந்து எல்லா தேட்டர்லயும் டிக்கெட் வித்துக்கிட்டு இருக்கிறாரா ஆள் போட்டு? சொல்றதுக்கு வெக்கமா இல்ல? மக்கள் கேட்டானா கேன பையன் நீங்க எதை வேணா சொல்லிட்டு போயிடுவீங்களா? மக்களை இன்னும் முட்டாளா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அவன் அறிவார்ந்து சிந்திக்கக்கூடியவனா இருக்கிறான். தமிழனை எங்கேயும் ஏமாத்திர முடியாது. அவனுக்கு அடிப்படை அரசியலும் இருக்கு, அடிப்படை அறிவும் இருக்கு, தன்மானமும் இருக்கு, சுயமரியாதையும் இருக்கு. சுயமரியாதைன்னு சொல்லி உங்களோட இயக்கத்தை கட்டுக்கோப்பா கொண்டு வந்த இயக்கத்தை இன்னைக்கு அடமானம் வச்சுட்டீங்க. சாக்கடையில உருண்டு பிறண்டுகிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய திட்டங்கள் எதுவும் செயல்படுத்தல. இருக்கக்கூடிய மாணவர்களையும் மாணவிகளையும் காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு வக்கு கிடையாது. இருக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் பேப்பரை கூட உங்களால பாதுகாக்க முடியல. இருக்கக்கூடிய தெருல சுத்தக்கூடிய நாய்களை கூட உங்களால கட்டுப்படுத்த முடியல. இப்ப ஒரு 10 நாளைக்கு முன்னாடி மதுரையில ஒரு மாவட்டத்துல ஒரே நாள்ல ஒரே ஊரை சேர்ந்த 7 பேர் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகிறா வெறி நாய்கள் கடிச்சு. இங்க சென்னை முழுக்க தமிழ்நாடு முழுக்க வெறி நாய்கள் கரை புரண்டு ஓடி கிடக்குது. பீட்டாக்கு ஆதரவா தானே நீங்க செயல்படுறீங்க. ஒரு நாயை பிடிச்சி அதுக்கான ஊசியை போடணும், அதுக்கான மருத்துவத்தை பார்க்கணும், நாயினுடைய தொல்லைகளை கட்டுப்படுத்தணும்னு கூட உங்களால முடியல. அந்த பக்கம் குடிகாரனுடைய கட்டுப்பாட்டை கட்டுப்படுத்த முடியல, போதை கலாச்சாரத்தை கட்டுப்படுத்த முடியல, பாலியல் வன்புணர்வால இருக்கிறத கட்டுப்படுத்த முடியல, கொலைகாரர்களை கட்டுப்படுத்த முடியல, ரவுடித்தனத்தை கட்டுப்படுத்த முடியல, அயோக்கியர்களை கட்டுப்படுத்த முடியல. அத்தனை பேரையும் பக்கத்திலே வச்சுக்கிட்டு நீங்களா இதுல பேசலாமா? உங்களுக்கு வெக்கம் மானம் இருக்கான்னு கேட்கணும். மானம் உள்ளவர்களா இருந்தா நீங்க ராஜினாமா பண்ணிட்டுலாம் ஓடணும். அப்போ இதை சொல்றதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு திராணியும் தகுதியும் என்ன? மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து இருக்கிறவனை எல்லாம் வந்து தப்பா ஜட்ஜ் பண்ணிருக்கீங்க. தளபதி சொன்ன மாதிரி தான் சொல்லணும்.
What's bro, it's very wrong bro.
It's very wrong bro தான்.
இவ்வளவு நேரம் இணைப்புல வந்து எங்களுடைய நிறைய கேள்விகளுக்கு உங்களுடைய விளக்கமான பதில்கள் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.